தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம், வைகலும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவில்லை என்பது திருமுறை. நல்ல எண்ணம், நல்ல செயல் நல்ல நிலைக்கு தாழ்வு தராது. ஆன்மீக தடத்தில் பக்தி என்னும் மிகப்பெரிய சமய பண்பு மறுமலர்ச்சி உச்ச நிலை அடைந்த 12ஆம் நூற்றாண்டில் ஆக்கப்பட்டது பெரிய புராணம் என்னும் பக்தி காவியம். அதனை குறித்து சில மணித்துளிகள் ஈண்டு இயம்ப விழைகின்றேன். தன்னிகரில்லா தலைவனை மையமாய் வைத்து பாடும் காப்பிய உலகில் தொண்டு என்ற பண்பை காப்பிய பொருளாக்கி அத்தொண்டில் ஈடுபட்ட பல்வேறு அடியவர்களின் வரலாறுகளை அத்தொண்டு வெளிப்படும் வகைகளாக செய்து உருவாக்கம் செய்யப்பட்டுள்ள மிகச்சிறந்த பக்தி காப்பியம் பெரிய புராணமாகும். சமய நெறி வாழ்க்கையை துறக்கும் நெறி அல்ல, வாழும் நெறி, பிறரையும் வாழ வைக்கும் நெறி என்பதனை பாங்குற எடுத்துரைக்கிறார் சேக்கிழார் பெருமான் தம் நூலில். திருத்தொண்டர்கள் வாழ்ந்தவர்கள், வாழும் நெறியை அறிந்து வையத்துள் வாழ்வாங்கு வாழ்ந்தவர்கள். தம் வாழ்வின் பண்பட்ட தொண்டின் மூலம் இறைபக்திக்கு வித்திட்டு உரைப்புடன் நின்றவர்கள். அளவிலா இறைபக்தியும் இறையடிகார்களுக்கான தொண்டும் இரு கண்களாக கொண்டு செயல்பட்டவர்கள். கேடும் ஆக்கமும் கெட்ட திருவினார் ஓடும் செம்பொன்னும் ஒக்கலே நோக்குவார், கூடும் அன்பினில் கும்பிடலேயன்றி வீடும் வேண்டா விரலின் விளங்கினார் என்ற வாழ்க்கைதான் அடியார்களின் திருவாழ்க்கை. மெய்ப்பொருள் நாயனாரின் சிவநெறி தேடும் வேட்கை, ஏனாதிநாத நாயனாரின் சிவநெறி உறுதிப்பாடு, இளையான்குடி மாறநாயனாரின் விருந்தோம்பல், கண்ணப்பரின் பக்தி உள்ளம், அதிபத்தரின் அஞ்சாமை, திருநீலகண்டரின் வைராக்கியம், திருநாளைப்போவாரின் தூய்மை, அப்பர் பெருமானின் தொண்டு, சம்பந்த பெருமானின் சிவநெறி நிறுத்திய நிலைப்பாடு, சுந்தரர் பெருமானின் தோழமை என்று சேக்கிழார் பெருமான் போற்றும் இத்திருத்தொண்டர்கள் அன்பெனும் அகல்விளக்கேற்றி இறைவனை பக்தியுடன் ஆராதனை செய்தவர்கள். நாம் பல்வேறு விதமான இனிப்பு வகைகளை உண்கிறோம். பல்விதமான கூட்டுப் பொருட்களால் உருவாக்கப்பட்ட விதவிதமான இனிப்புகளாக இருப்பினும் இவை அனைத்திற்கும் அடிப்படையாக இருப்பது இனிப்பு என்ற ஓர் அருஞ்சுவை அல்லவா? அதுபோன்றே மாறுபட்ட ஒன்றுக்கொன்று முரணான இவர்கள் அனைவருடைய வாழ்க்கையிலும் பக்தி என்ற ஒன்று பொதுவாக நிற்றலை காண முடியும். அத்தனை இனிப்புகளையும் அள்ளி எடுத்து வாரி வழங்க ஆசைதான். ஆயினும் காலம் கருதி ஒரு சிலர் குறித்து மட்டும் கூறி ஈடு இணையிலாய் பெருமக்களை வணங்குகின்றேன். இயற்பகை நாயனார் வணிகர் குலத்தில் பிறந்து சிவபெருமானிடத்து தூய அன்பு செலுத்தி வந்த இல்லற ஞானி இயற்பகை நாயனார் ஆவார். சிவனடியார் யாராயினும் தம்மை நாடி வந்து எது கேட்பினும் இல்லை என கூறாது கந்தருளும் மனமுடையவர் ஆவார். ஒரு நாள் காமுக வேடத்துடன் வந்த ஓர் மறையவர் இயற்பகையாரின் மனைவியை விரும்பி கேட்பதாக கூற ஒரு சிறிதும் மனக்கலக்கம் அடையாத இயற்பகையார் மனைவியை அழைத்து வந்து அடியவரிடம் நிறுத்தினார்.
இறையனாரே தனக்கு உள்ள துணை என்று மனம் தெளிந்த மனைவியாரும் மறுபேச்சு பேசாமல் வேதியரை வணங்கி நின்றார். இயற்பகை பித்தன் என்று கருதிய சுற்றத்தார் கூட்டம் மறையவரை தடுத்தது. இயற்பகை வாளேந்தி போரிட்டு அவர்களை அழித்து ஊர் எல்லை வரை மறையவரை கொண்டு சென்று இனி நீர் போகலாம் என்று கூறி மீண்டார். அயற்பிலன் போனான் என்று வியந்த மறையவர் இயற்பகை முனிவா ஈண்டு நீ வருவாய் என ஓலமிட இக்குரல் கேட்டு இயற்பகை மீண்டும் ஓடிச் சென்று பார்க்கையில் மனைவியார் மட்டும் நிற்க மறையவர் மறைந்து இறைவன் காட்சி நல்குவதை காணும் பேறு பெற்றார். இறந்த சுற்றமும் உயிர் பெற்றது. இன்னும் இன்றைக்கு கூட பிரச்சனைக்குரியதாய் பக்தர்கள் கூட சமாதானம் சொல்ல முடியாத செயல் என்று கூறும் நிலையில் இருப்பது இயற்பகையார் செய்த செயல், அவர்தம் வரலாறு. ஆயின் சாதாரண மனிதர்களை அளவிடுகின்ற சட்டத்திட்டங்களை கொண்டு இவரை அளவிட முடியாது, கூடாது என்பதை நினைவூட்டவே இவரை உலகியல் பகையார் என சேக்கிழார் கூறுகிறார். இன்புறு தாரம் தன்னை ஈசனுக்கு அன்பர் என்றே துன்புறாது உதவும் தொண்டர் பெருமையை தொழுது வாழ்த்தி என்று போற்றி பாடுகிறார். கண்ணப்ப நாயனார் கதை நாம் அனைவரும் அறிந்ததே. இறைவனை தாம் வாயில் கொண்டு வந்த நீரால் நீராட்டி அவருக்கு பன்றி கரியளித்து அமுதூட்டி அவரை பாராட்டி கொண்டாடியவர். அவர் தம் ஒரு நாள் இறைவனின் கண்ணில் இருந்து குருதி வழிய கண்டார். திடுக்கிட்ட அவர் என்ன செய்தும் குருதி நிற்கவில்லை என்பது அறிந்து ஊனுக்கு ஊன் இடல் வேண்டும் என்ற பழமொழியை நினைத்துக் கொண்டு தம்முடைய கண்ணில் ஒன்றை தோண்டி இறைவனின் கண்ணில் அப்ப குருதி நின்றது. எல்லையற்ற மகிழ்ச்சி கொண்ட திண்ணனார் இறைவனை நோக்க மற்றொரு கண்ணிலும் குருதி கொட்டத் தொடங்கியது. உடனடியாக தம் காலை இறைவனின் கண் மீது அடையாளமாக வைத்துக் கொண்டு தம் மற்றொரு கண்ணை தோண்ட தயாரானார். இதனை பொறாத தேவதேவன் நில்லு கண்ணப்ப என்று மும்முறை கூறி அவரது கைகளை பற்றி தம் இடப்பக்கம் நிறுத்தி கொண்டார். பக்தியின் மிக உயர்ந்த நிலையை அடைந்த பெருமகன் கண்ணப்ப நாயனாராக உயர்ந்தார். பூசலார் நாயனார். தொண்டை நாட்டில் உள்ள திருநின்ற ஊரில் பூசலார் என்கின்ற அன்பர் தோன்றினார். ஆகம முறைப்படி இறைவனுக்கு ஒரு திருக்கோயில் எழுப்ப நினைத்த பூசலார் இறுதியில் அதற்குரிய பொருளை சேகரிக்க முடியாமல் அல்லலுற்றார். திருக்கோயில் எடுக்க வேண்டும் என்ற தம்முடைய முடிவை சிறிதும் மனத்தளர்வு எய்தாமல் தம் மனத்துக்குள்ளேயே ஆலயம் எடுக்க முடிவு செய்தார். திருக்கோயில் எடுப்பதற்குரிய சாதனங்கள், தச்சர் முதலானவர்களை நிறுவிக்கொண்டு கொஞ்சம் கொஞ்சமாக திருக்கோயிலை எழுப்பி முற்றச் செய்து குடமுழுக்குரிய நாளையும் குறித்து விட்டார். காஞ்சியில் கைலாசநாதர் கோயிலை கட்டிய ராஜசிம்ம பல்லவன் தான் கட்டிய கைலாசநாதர் திருக்கோயிலுக்கு குடமுழுக்கு செய்ய நிச்சயித்த நாளும் பூசலார் குறித்த நாளும் ஒன்றாக இருந்துவிட்டது. முதல் நாள் இரவு பகலவன் பல்லவன் கனவில் தோன்றிய பெருமாள் நின்ற ஊர் பூசல் அன்பன் நெடுநாள் நினைந்து செய்த ஆலயத்தில் நாம் நாளை குடிபுகுகின்றோம், நீ உனது குடமுழுக்கை வேறொரு நாளில் வைத்துக் கொள்க என கூறி மறைந்தான். வியப்பெய்திய மன்னன் இறைவனே விரும்பி குடிபுகும் அந்த பூசலார் கோயிலை காண திருநின்ற ஊர் வந்து சேர்ந்தான். அங்கு கோயில் எதுவும் இல்லாததைக் கண்டு வியப்பெய்தி இறுதியாக பூசலாரை அணுகினான். ஐயனே, தாங்கள் கட்டிய கோயிலில் இறைவனை ஸ்தாபிக்கின்ற நாள் இன்று என்று உம்மை கண்டு அடிபணிய வந்தேன் என்றான். இறைவன் திருவருளை எண்ணி வியந்த அடியார் தாம் மனத்துள் கட்டிய கோயிலை பற்றி அரசனிடம் கூற இறையருளை எண்ணி வியந்த மன்னன் அவரை வணங்கிவிட்டு சென்றான். உலகில் உள்ள பல்வேறு சமயங்களிலும் தொண்டர்கள், அடியார்கள் என்பவர்கள் நிரம்ப உள்ளனர். அவ்வடியார்கள் பற்றிய வரலாறும் எல்லா சமயங்களிலும் பேசப்பட்டுள்ளன. என்றாலும் பெரிய புராணத்தில் காணப்படும் பூசலார் வரலாறு தனித்தன்மை வாய்ந்ததாகவே கருதப்படுகிறது. மனதாலேயே கோயில் கட்டி இறைவனை அக்கோயிலில் ஸ்தாபிக்க ஒரு நாள் குறித்தார் என்ற வரலாறே புதுமை. இறைவன் தன் அடியார் கட்டிய கோயிலில் குடிபுகப் போவதால் மன்னரை குடமுழுக்கை தள்ளி வைக்கச் சொல்வது அதனினும் புதுமை. இது முற்றிலும் சத்தியமானது என்பதை கைலாசநாதர் கோவில் கல்வெட்டிலிருந்து அறியலாம். ஒருவர் ஒரு செங்கல்லை கூட பயன்படுத்தாமல் மனதினால் கட்டிய கோயிலை பெரிதாக மதித்தான் இறைவன் என்று அறியும் போது இச்சமயத்தின் சிறப்பு வானளாவி நிற்கின்றது. பெரிய புராண காப்பியத்தை ஆழ்ந்து உய்த்து படிக்க படிக்க அதன் சுவை நம் உள்ளத்து ஊறி உயிரை பரவசப்படுத்தும் தன்மை அது. மறவாது இறைவனை எந்நேரமும் துதித்து வாழ்வதை நாம் கடமையாக கொள்ள வேண்டும். சிவாலயங்களில் 63 தொகையடியார்களும் இருப்பது ஏன் என்பதை உணர வேண்டும். அவர்கள் இறைவனுக்காற்றிய திருத்தொண்டின் மகிமையாலே இறைவனால் ஆட்கொள்ளப்பட்டு நாம் வணங்கும் பெரும் நிலைக்கு வந்திருப்பதை உணர வேண்டும். அவர்களின் திருத்தொண்டின் சிறப்பிற்கு இறைவன் ஆண்டு அருள் புரிந்து அருள் கொண்டு திறம் உணர்ந்து இறைவனின் திருவடியையும் திருத்தொண்டர்களையும் வணங்கி போற்றி வழிபட வேண்டும். அற்புதங்கள் பல செய்து திருப்பாசுரங்கள் மகிமையால் தமிழின் இனிமையை உலகுயரச் செய்தனர் நாயன்மார்கள். அத்திருவடியார்களின் பாதம் போற்றி வணங்குவோம். திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் நன்றி. வாய்ப்பளித்ததற்கு நன்றி. வணக்கம்.
இந்த நாயன்மார்களுடைய பக்தி இலக்கியம் ரொம்ப எக்ஸ்டென்சிவ். அதுவும் சேக்கிழாரோட பெரிய புராணம் படிச்சுட்டே இருக்கலாம் ஒரு லைஃப் டைம்க்கு. அது முடிக்கிறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். பட் வெரி பியூட்டிஃபுல்லி இதயம் ஒரு கோயில் அப்படிங்கிறத ஒரே அழகாக ஒரே வார்த்தையில முடிச்சுட்டா. அண்ட்.